இல்லை, நாங்கள் இப்போ புதிய பொதுஜன பெரமுன என்ற ஒரு புதிய கூட்டணியை உருவாக்கி இருக்கின்றோம், புதிய சின்னத்தை கேட்டிருக்கின்றோம், தாமரை சின்னத்தை கேட்டிருக்கின்றோம், தரமாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். வெத்திலை சின்னத்தை தருவதாக சொல்லியிருக்கிறார்கள், நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கோம். கூடிய விரைவிலே அது அமைக்கப்பட்டவுடன் நாடாளுமன்றத்தை கலைப்பதற்கான முயற்சிகள் இடம்பெறும் என்பதை சொல்லியிருந்தார். அப்பொழுது அதை நான் பாராளுமன்றத்திலே பேசும்பொழுது சொன்னேன், வெற்றிலை வெற்றிலை என்றால் பச்சை, நீல வெத்திலை தமிழ் மக்களுக்கு நச்சு என்று. அது நச்சாகத்தான் மாறியது. இதே போலத்தான் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பாராளுமன்ற அமர்வுகள் ஒத்திவைக்கப்பட்ட பொழுது ரெண்டாயிரத்தி நாலு ஜனவரியிலே இத்தனையாம் தேதி கூடும் என்று சபாநாயகர் அறிவிக்கின்ற பொழுது திரு அனுரகுமார திசாநாயக்கா டயரியிலே எழுதினார் குறிப்பை. நான் பேசாமல் இருந்தேன். ஏன் சிவாஜி நீங்கள் எழுதவில்லை என்று கேட்டார். நான் சொன்னேன், நீங்கள் தான் பாராளுமன்றத்தை கலைக்கப் போறீர்கள், கலைத்தால் நாங்கள் போட்டியிடுவோம், வெற்றி பெறுபவர்கள் வருவார்கள், தோல்வி அடைந்தால் வெளியில் அனுப்போம், ஆனால் எங்களுடைய போராட்டம் உறுதியாக தொடரும் என்பதை தெரிவித்தேன். இல்லை இல்லை, இப்பொழுது கலைக்க மாட்டோம், நாங்கள் எல்லாம் காலம் குறித்திருக்கிறோம், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி பாராளுமன்றத்தை கலைப்போம். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ரெண்டாம் தேதி பொதுத் தேர்தல் நடத்தப்படும். ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி புதிய பாராளுமன்றம் கூடும். இதை நீங்கள் நான் சொல்வதை நீங்கள் நம்புங்கள் என்று சொன்னார். அதை நான் சிங்கள பிபிசிக்கு வானொலியிலே என்னுடைய பேட்டியிலே திரு அனுரகுமார திசாநாயக்கா இவ்வாறு தெரிவித்தார் என்று சொன்ன பொழுது என்னை பல நக்கலடித்தார்கள். இவர் என்ன சாத்திரியாரா sivajilinkam ஐயா அப்படி சொல்றாரு. ஆனால் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி பாராளுமன்றம் கலைக்கப்பட்டது. தேர்தலுக்கான தேதி ஏப்ரல் ரெண்டு என்று குறிக்கப்பட்டது. புதிய நாடாளுமன்றம் இருபத்தி ரெண்டு கூடியது. அப்பொழுதுதான் நாங்கள் இருபத்தி ரெண்டு பேர் தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பிலே வெற்றி பெற்று சென்றோம். அவர்கள் இருபத்தி மூன்று பேர் வந்தார்கள். அதிலே கூட புலிகளிலிருந்து கருணா போன்றவர்கள் பிரச்சனை கொடுத்த பொழுது திருவண்ணாமலை நடைபெற்ற கூட்டத்திலே நான் சொன்னேன், பிரச்சார கூட்டத்திலே, எங்களுடைய பிரச்சார கூட்டத்திலே சம்பந்த் சம்பந்தனையா தலைமையிலே, கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த சம்பந்தனையா தலைமையிலே ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி நாங்கள் இருபத்தி ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்று செல்வதை, சென்று பதவியேற்கப் போவதை இந்த உலகம் பார்க்கத்தான் போகின்றது என்று அதை யாழ்ப்பாணத்தில் குறிப்பிட்டிருந்தேன். அதைத்தான் தமிழக தேசிய தலைவர் அவர்கள் யாழ்ப்பாண அமைப்பாளர் திரு இளம்பருதி மூலம் கேட்டிருந்தார். sivajilinkam எப்படி திட்டவட்டமாக சொன்னார். நான் சொன்னேன், ஒரு சீட்டை ஒரு ஆசனத்தை ஏபிடிபி பெறும் என்ற அடிப்படையிலே தான் என்னுடைய கணக்கை நான் யாழ்ப்பாணத்திலே என்று போட்டு இருபத்தி ரெண்டு என்பதை சொல்லியிருந்தேன் என்பதை சொல்லி அனுப்பியிருந்தேன். ஆகவே இவ்வாறு ஒரு நாசகாரமான விடயங்களை செய்வதிலே முன்னின்ற அனுரகுமார திசாநாயக்கா ஜேவிபியினர். அது மாத்திரமல்ல, ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு சுனாமி அடித்த பொழுது அப்பொழுது ஜனாதிபதி இந்திய லண்டனிலே இருந்தார், பிரதமர் மஹிந்த ராஜபக்ச. உடனடியாக அதை கேள்விப்பட்டவுடன் அமரர் ஜோசப் பரராஜசிங்கம் ஐயாவும் நானும் அலரி மாளிகைக்கு பிரதமருடைய அல வாசஸ்தலத்துக்கு விளை விரைந்தோம். அங்கே பார்த்தால் ஜேவிபியினுடைய விமல் வீரவன்ச போன்ற சில அமைச்சர்கள் அங்கே இருந்தார்கள். அப்பொழுது நாங்கள் சொன்னோம், உடனடியாக இதிலே இன மத பேதங்களை பார்க்க முடியாது, நிவாரணங்களை செய்ய வேண்டும் என்ற பொழுது கூட எங்களை இருத்திவிட்டு பாதுகாப்பு அமைச்சுக்கு சென்று வந்துவிட்டு பின்னர் கேள்விப்பட்டு அவர்கள் யாழ்ப்பாணம் வந்தார்கள், வல்வெட்டுத்துறைக்கு போனார்கள். அதே போல அப்பொழுதுதான் அங்கே எதிர்ப்புகள் நடத்தப்பட்டது மந்திய போன்ற இடங்களிலே. பின்னர் அந்த எதிர்ப்பை காட்டியவர்களெல்லாம் சுட்டு கொன்றதாக வரலாறு இருக்கிறது. இவ்வாறு இவர்களுடைய நடவடிக்கைகள். அதன் பின்னர் நான் ஜோசப் ஐயாவுடன் சேர்ந்து மட்டக்களப்பு போக எடுத்து விமான வசதி இல்லாத ஐயாத்தால் ஐயா திரும்பி போனார், நான் திருவண்ணாமலை சென்றேன். இது வரலாறு. அப்பொழுது அளிக்கப்பட்ட அழிவுகளிலே மூன்றில் ரெண்டு பங்கு அழிவு வடக்கு கிழக்கு எங்களுடைய தமிழர் தாயத்திலே நடைபெற்றது. தமிழர்களும் முஸ்லீம்களும் கொல்லப்பட்டார். அதற்கு பல வெளிநாடுகள் வந்து அமெரிக்காவுடைய முன்னாள் ஜனாதிபதி பில் திரு பில் கிளின்டன் அவர்கள் மிகச் சிறப்பாக விடுதலை புலிகள் ஆற்றியிருந்தார், பணிகளை ஆற்றினார்கள் என்று சொல்லி நோர்வேயும் சேர்ந்து இலங்கை அரசாங்கமும் சேர்ந்து சுனாமிக்கு பின்னரான ஒரு கட்டுமானம், மீள் கட்டுமானம், P TOMS post tsunami structural management என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து கரையோரத்திலிருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு தான் அந்த இந்த செயற்பாடுகள் இருக்கும். அந்த அழிவடைந்த மக்களுக்கான நிவாரணங்களையும் அந்த மீள் கட்டுமானங்களையும் பார்ப்பது என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்த பொழுது அதற்கு எதிராக ஜேவிபியினர் மிக தீவிரமாக செயற்பட்டார்கள். ஒன்றை சொல்ல விரும்புகின்றோம், அப்பொழுது இந்திய வெளிவிவகார அமைச்சர் அமரர் நட்வர் சிங் ஐயா வந்திருந்தார். அவரை சந்திப்பதற்கு எங்களுக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. நாங்கள் ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்கள் சம்பந்தன் ஐயா தலைமையிலே சென்றோம். திரு கஜேந்திரகுமார், நான், அமரர் ரவிராஜ் போன்றவர்கள் சென்றிருந்தோம். அங்கே சாதாரணமாக பதினைஞ்சு இருபது நிமிஷத்திலே காலிம திடலுக்கு முன்னால் இருக்கக்கூடிய தாஜ் சமுத்திரா ஹோட்டலுக்கு செல்லக்கூடியவர்கள் ஹோட்டலுக்கு செல்லக்கூடியவர்கள் ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட எடுத்தது. அவ்வளவு ஆர்ப்பாட்டங்கள், வீதி முழுக்க கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டன, துப்பாக்கி வேட்டுகள் தீர்க்கப்பட்டன. ஆர்ப்பாட்டங்களால் அந்த பி டோம்ஸ் என்ற இது முறியடிக்கப்பட்டது. நீதிமன்றத்தின் மூலமும் ஆர்ப்பாட்டங்களிலும் மூலமும் தோற்கடிக்கப்பட்டது. சுனாமிக்கு என்று வந்த பணத்திலே தன்னுடைய சொந்த அக்கௌண்ட்லேயே போட்டவர் தான் இந்த மஹிந்த ராஜபக்ச. பின்னர் பிரச்சனைகள் வந்த பின்னர் தான் அதிலிருந்து அவர் வெளியிலே வந்தார். அதற்கு ஆதரவாக நின்றவர்கள், அவரை காப்பாற்றுவதற்கு நின்றவர்கள் ஜேவிபியினர். எங்கிட மக்களுக்கு அழிவு இன்றைக்கும் அந்த அழிந்தவர்களுக்கு இன்னும் வீடமைப்புகள் அல்லது உரிய நிவாரணங்கள் கிடைக்கவில்லை. அது தமிழ் முஸ்லிம் மக்களாக இருக்கட்டும். இந்த பின்னணியிலே தான் பீட்டோம்சை அவர்கள் சுனாமிக்கு பின்னரானதை எதிர்த்தார்கள். அதே போல ஒரு தீர்வு திட்டத்தை ஐஎஸ்ஜிஏ என்ற தீர்வு திட்டத்தை எதிர்த்து செயற்பட விடாமல் செய்தார்கள். இதுக்கு மாத்த எல்லாத்துக்கும் மேலாக வடக்கு கிழக்கு இணைப்பு, இந்திய இலங்கை ஒப்பந்தத்திலே இருந்த தற்காலிக இணைப்பை கூட நீதிமன்ற நடவடிக்கை மூலம் ஜேவிபியினர் முறியடித்தார். இதைவிட வன்னியிலே எங்களுடைய மக்கள் கொல்லப்பட்டு, மாணவர்கள் சிறுவர்கள் கொல்லப்பட்டு நாங்கள் பாராளுமன்றத்துக்குள்ளே ஆர்ப்பாட்டம் செய்கின்ற பொழுது எங்களுடன் மோதல்களிலே ஈடுபட்டவர்கள் இவர்கள். எங்களுக்கு பார்த்து கொண்டிருக்க செய்தவர்கள் எல்லாரும் இன்றைக்கு ஏதோ புனிதர்கள் போல வலம் வருவதையும் இவர்களுக்காக எங்களுடைய மக்களுடைய ஆட்சி ஆதரவை வழங்கப் போகின்றார்கள் என்று நினைக்கின்ற பொழுது கவலையாக இருக்கு. இது மாத்திரமல்ல, போரை தீவிரமாக நடத்த வேண்டும், போருக்கு ஆட்களை திரட்டி கொடுப்பதிலே நின்றவர்கள். இந்த ஜனாதிபதி தேர்தலிலே கூட அனுரகுமார திசாநாயக்கா சொன்னார், தென்னில் தென்னிலங்கையிலே பேசும் பொழுது பத்தாயிரம் படை வீரர்களை நாங்கள் திரட்டி கொடுத்தோம் என்று. அப்படி திரட்டி கொடுத்தவர்கள் தான் மொழி வாய்க்காலிலே இந்த தமிழ் மக்களுடைய இனப்படுகொலை செய்தார்கள். எங்களுடைய தாய்மாரே சகோதரிகளையும் கற்பழித்து கொன்றது இதே இராணுவம். அந்த இராணுவத்துக்கு நீங்கள் மாலை சூட்ட போகிறீர்களா, ஆதரவளிக்க போகிறீர்களா என்ற கேள்விதான் இருக்கிறது. இவ்வாறு ஒரு வரலாற்று தவறை இணைத்து உங்களுடைய கண்களை நீங்களே குத்துவது போல எதிர்காலத்திலே எங்களுக்கு எந்த விதமான எங்களை ஆளக்கூடிய ஒரு தீர்வு திட்டத்தை நோக்கி முறியடிக்கக்கூடிய விதத்திலே ஒற்றையாட்சியை திணிக்கின்ற ஒரு திட்டத்தை ஜேவிபி கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த ஒற்றையாட்சி திட்டத்தை தோற்கடிப்பதற்காகத்தான் நாங்கள் இப்பொழுது எங்களுடைய தமிழ் தேசிய கட்சி உட்பட ஐந்து கட்சிகள் இணைந்து தமிழ் தேசிய பேரவையை நிறுவி இருக்கின்றோம். இது கூட போதுமானதா அல்ல, இன்னும் ஆதரவு பலப்பெற வேண்டும். எல்லா தமிழ் தேசிய கட்சிகளும் ஒன்றாக நின்று இப்பொழுது வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களிலே எட்டு பேர் ஜேவிபிஐ, npp தேசிய மக்கள் சக்தியை சேர்ந்தவர்கள், எட்டு பேர் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்தவர்கள், ஒருவர் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், அடுத்தவர் தம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை சேர்ந்த திரு செல்வம் அடைக்கலநாதன், இன்னொருவர் வைத்தியர் அர்ஜுனா. ஆகவே இந்த பத்தொன்பது பேரிலே நாங்கள் பெரும்பான்மையானவர்கள் இந்த ஐக்கிய ஏக்கிய ராஜ்யம் என்கின்ற ஒற்றையாட்சிக்குள்ளே போகின்ற திட்டத்தை முறியடிக்கக்கூடிய விதத்திலே செயற்படுவதை நோக்கி பயணிக்க வேண்டும். அதற்கு நீங்க உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே தமிழ் தேசிய கட்சிகளுக்கு எங்களுக்கு வாக்களிக்காவிட்டாலும் இன்னொரு தமிழ் தேசிய கட்சிக்காக வாக்களிங்கள். பலப்படுவதன் ஊடாகத்தான் தேசிய மக்கள் சக்தியை தமிழர் தாயகத்திலிருந்து விரட்ட முடியும், ஓரங்கட்ட முடியும், இந்த சர்வதேச விசாரணையை குழப்ப எடுப்பதை தோற்கடிக்க முடியும். இதை நோக்கி மக்கள் பயணிக்க வேண்டும். மே ஆறாம் தேதி ஒரு நல்ல ஒரு தீர்ப்பை வழங்க வேண்டும் என்று நாங்கள் உங்கள் எல்லோரையும் பார்த்து கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். நன்றி, வணக்கம்.